Hi friends, welcome back to A N R view. இன்றைக்கி வந்து நம்ம தாலி செயினில் கோக்கிறதுக்காக, தாலி செயின்லையோ இல்லை கயிறுலையோ கோக்கிறதுக்காக தாலியோட காசு, அப்புறம் இந்த மாங்காய் காசு, லட்சுமி காசு நம்ம சொல்லுவாங்க. அதை வந்து என்னென்ன அதில் தாலிக்கு உண்டான பொருட்கள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாலி காசில் வந்து மாங்காய் மாதிரி டிசைன் இருக்கக்கூடிய தாலி காசு. இது பார்த்தீங்கன்னா மாங்காய் காசில் வந்து ரெண்டு டிசைன் வருது பாருங்கள். இது ஒரு டிசைனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் பாருங்கள். தாலி காசு வந்து ரெண்டு டிசைன் வருது பாருங்கள். தாலி காசில் ரெண்டு மாடல் வருது. அப்புறம் லட்சுமி காசுன்னு சொல்லுவாங்க, அந்த லட்சுமி காசில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் தங்கத்திலே பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கவரிங்லேயே வந்து உங்களுக்கு ரெடிமேடாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். முன்னாடி லட்சுமி படம் போட்டு தாலி காசு, பின்னாடி வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னு போட்டிருப்பாங்க. ஆனால் கோல்டு கிடையாது, எல்லாமே கவரிங் தான். இதில் வந்து நம்ம தாலியில் கோக்கிறதுக்கு வந்து சில பேருக்கு வந்து வேண்டுதல் இருக்கும். அந்த மாதிரி வேணும் வேணுங்கிறவங்க கூட அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வாங்கி கோயில் உண்டியில் போடுறதுக்கு அந்த மாதிரி வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தாலி காசு வாங்கி போடுறோம். தங்கத்தில் வாங்கி போட முடியாதவங்க அந்த மாதிரி கவரிங் வாங்கி போடுவாங்க. இந்த மாதிரி போடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாணல், இது வந்து நாணல்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கயிற்றுல கோத்துக்கலாம் பாருங்கள். இது வந்து பிளைன் நாணல். அப்புறம் இது வந்து கட்டிங் நாணல் இருக்குது பாருங்கள். இது வந்து பிளைனு, இது வந்து கட்டிங் நாணல். வந்து ரெண்டு டைப் வருது, பிளைன் நாணல் அப்புறம் கட்டிங் நாணல் பாருங்கள். நாணல்லாம் ரெண்டு இருக்குது, பிளைனு அப்புறம் கட்டிங்கு, ரெண்டு மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தாலி குண்டு. இது பார்த்தீங்கன்னா தாலி குண்டு. இது வந்து நம்ம கயிறில் கோத்துக்கலாம். இது எல்லாமே கயிறில் கோக்கும்போது வந்து ரெண்டு ரெண்டு ஜோடி ஜோடியாக கோப்பாங்க பாருங்கள். ஒரு தாலிக்கு வந்து ரெண்டு இல்லை நிறைய கோக்குறவங்க கூட கோப்பாங்க. இது வந்து தாலி குண்டு பாருங்கள், இதுவும் கவரிங் தான். அப்புறம் வந்து குமிழ் தாலின்னு சொல்லுவாங்க, பொட்டு தாலி. அதாவது இது வந்து பொட்டு தாலின்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து டாலர் தனியாக கிடைக்கிது பாருங்க, இதுவும் தனியாக கிடைக்கிது. அப்புறம் வந்து நம்ம தாலி செட்டுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ பாருங்கள், அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன். அப்புறம் இந்த மாதிரி இந்த தாலி டாலரில் வந்து தனியாக கூட கிடைக்கிது. ஒரு சில மாடல் வந்து சொக்கர் மீனாட்சி, லிங்கம் போட்டது, சங்கு சக்கரம் போட்டது, அப்புறம் கொம்பு தாலின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி போட்டது, அப்புறம் பட்டை போட்ட தாலி, நாமம் போட்ட தாலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் வந்து நான் அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒரே சாம்பிளுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள், செட்டில் இருக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி தாலியில் இருக்க அந்த நடுவு டாலர் வந்து இந்த டாலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேல் மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த டாலர் வந்து இதுலேயே வந்து இந்த மாடல்ஸ் நிறையா வருது. வேல் போட்டது, இல்லை பட்டை போட்டது, நாமம் போட்டது, அப்புறம் லிங்கம் போட்டது, சங்கு சக்கரம் போட்டதுன்ட்டு இந்த மாதிரி மாடல். இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் ஒன்று காட்டுறேன். இதே மாதிரி மாடல்ஸு தனியாக அந்த டாலர் மட்டும் வேணாலும் தனியாக வேணாலும் கிடைக்கும், தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி செட்டாக வேணாலும் செட்டாக வாங்கிக்கலாம். இல்லை தனித்தனி அசசரிஸாக இந்த மாதிரி தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி விருப்பம் போகிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம வந்து கொரியர் டெலிவரி இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம கீழே நம்பர் வருது, அந்த நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you. சொல்லி சந்திப்போம். நன்றி.